அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஆதார் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ஆதார் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக இந்தியா முழுவதும் ஆதார் அட்டை மிக முக்கியமான ஆவணங்களாக கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் ஆதார் அட்டை இருந்தால் போதும், அனைத்து சேவைகளும் பூர்த்தி செய்து கொள்ளலாம் என தற்போது மத்திய மற்றும் மாநில அரசு அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக வாக்களிப்பதற்கு வாக்காளர் அடையாள அட்டை இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஆதார் அட்டை உள்ளிட்ட ஆவணங்கள் இருந்தால் போதும் என தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது நாளைக்கு தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி அனைவரும் வாக்களிக்க உள்ள நாளாக உள்ளது. அதனால வாக்களிப்பதற்கு வாக்காளர் அடையாள அட்டை இல்லை என்றாலும் கவலைப்பட வேண்டாம் என தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆதார் அட்டை உள்ளிட்ட ஆவணங்கள் இருந்தால் போதும், அதை வைத்து வாக்களிக்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. 12 முக்கிய ஆவணங்கள் வைத்திருந்தால் அந்த ஆவணங்களில் ஏதாவது ஒரு ஆவணங்கள் காண்பித்து நீங்க வாக்களிக்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மக்களவை தேர்தலுக்கான முதல் கட்ட வாக்குப்பதிவு ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நாளை நாட்கள் நாடு முழுவதும் நடைபெற உள்ளது. இதற்கான பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். மேலும் 100% வாக்களிக்க வேண்டும் என்பதை மக்களுக்கு எடுத்துரைக்கும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் 18 வயது நிரம்பிய அனைவரும் வாக்களிக்க தகுதி வாய்ந்தவர்கள். இதில் சிலர் வாக்களிப்பார் அடையாள அட்டை வைத்திருப்பார்கள், சிலருக்கு கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டு இருக்கலாம். இதனால் அவர்கள் வாக்களிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்படலாம். இந்த நிலையை போக்கும் வகையில்தான் இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதில் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்டுள்ள வாக்காளர் அடையாள அட்டை இல்லாதவர்கள் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஆதார் அட்டை, ஓட்டர் ஐடி அதாவது ஓட்டுநர் உரிமம் மற்றும் PAN card, ration card, passport மற்றும் புகைப்படத்துடன் கூடிய பென்ஷன் ஆவணம், புகைப்படத்துடன் கூடிய மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர் அடையாள அட்டை மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் சான்றிதழ், வங்கி மற்றும் அஞ்சல் பாஸ்புக், மத்திய அரசின் வேலைவாய்ப்பு அடையாள அட்டை, தொழிலாளர் அமைச்சகத்தின் திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட சுகாதார காப்பீடு ஸ்மார்ட் கார்டு உள்ளிட்ட 12 முக்கிய ஆவணங்கள் ஏதாவது ஒன்றை காண்பித்து நீங்கள் நாளைக்கு கண்டிப்பாக வாக்களிக்கலாமா தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே நேரத்தில் தேர்தலில் வாக்களிக்க பூத் ஸ்லிப்பை அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டையாக கருத முடியாது என தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் அடையாள அட்டையில் வாக்காளரின் பெயரில் சிறு எழுத்து பிழைகள் இருந்தால் வாக்களிக்க அனுமதிக்க வேண்டும். அதே நேரத்தில் புகைப்படத்தில் மாற்றம் இருந்தால் வேறு புகைப்பட ஆவணங்களை காண்பித்து வாக்களிக்க வேண்டும் என தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.